ஹாய் ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து OB44ஓட பேட்ச் அப்டேட், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து யாருமே கேம் பிளே பண்ணவே முடியாது. ஸோ இன்றைக்கி ஈவினிங் தான் பார்த்தீங்கன்னா கேம் அப்டேட்டே பண்ண முடியும். மேபி பார்த்தீங்கன்னா 3 மணிக்குள்ளவே கேம் வந்து முழுசாக முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஸோ முடிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து ஈவினிங் மேலே கேம் பிளே பண்ணலாம். ஸோ இன்றைக்கி ஒரு நாளை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கோங்க. ஸோ வெளியே போய் விளையாடுங்க, இல்லைனா வந்து படத்துக்கு போங்க, ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பேரண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸோ கொஞ்சம் ஜாலியாக இருக்க ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து நான் மாஸ்டர் ரீச் பண்ணதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் யூஸ் பண்ணேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ரீச் பண்ணும்போது எனக்கு கிடச்ச எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு லைக் பண்ண கொடுத்துருங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அதான் முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாஸ்டர் ரீச் பண்ணதுக்கு மெயின் ரீசனை பார்த்தீங்கன்னா என்னோட டீம்மேட்ஸான ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான். இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மிட்டாய், ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா சந்தோஷ், ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் ரொம்ப மெயினான reason. So first of all அவங்களுக்கு thank you சொல்லி இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ டிப் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டிப்புனா மீன்ஸ் உங்களுக்கு வந்து 10 டாப் 10 டிப்ஸு, டாப் 5 டிப்ஸ் அப்படிலாம் கிடையவே கிடையாது. சும்மா எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன், அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ டிப்பு ஃபஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற உங்கள் டீம்மேட், ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே கேம் ப்ளே பண்ண போகிறது கிடையாது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணுறது எல்லாமே சின்ன சின்ன பசங்க மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயாவது தான் கேம் ப்ளே பண்ண முடியும், ஓகேங்களா? நான் தான் மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சண்டே இல்லைனா வந்து சாட்டர்டே, ஓகேங்களா? இது ரெண்டே நாள் மட்டும் தான் ஜஸ்ட் 1 hour or 2 hours தான் கேம் ப்ளே பண்ணுவேன். மிச்ச டைம் இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட் பண்ணணும், வீடியோ அப்லோட் பண்ணணும், ஸோ வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், ஸோ நிறைய வேலை இருக்கும், ஓகேங்களா? ஸோ டிப் 1 பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்கள் ஸ்குவாடை சூஸ் பண்ணுற மெம்பர்ஸ் தான், ஓகேங்களா? நீங்கள் கூப்பிட்டோடனே கேமுக்கு வரணுன்ற அவசியம் அவங்களுக்கும் கிடையாது. நீங்கள் அவங்க கூப்பிட்டோடனே நீங்கள் கேமுக்கு போகிற அவசியம் ஒன்றுமே கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் ஒன்றா வந்து கேம் ப்ளே பண்ண போகிறீங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறீங்க. வெறும் ஜாலிக்காக என்டர்டைன்மெண்ட் மட்டும் தான் இந்த கேம் போய் விளையாடுறது நம்ம எல்லாருமே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என்டர்டைன்மெண்ட் மட்டும் தான் கேம் ஆட போகிறோம், ஓகேங்களா? ஸோ விளையாடும் போது ரொம்ப என்ஜாயமாக இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் என்ஜாய் பண்ணி விளையாடுவீங்க இந்த கேமை. ஸோ டிப் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து பார்த்த வரைக்கும் எல்லா மேட்சுமே சரி, ஓகேங்களா? ஸோ ஹீரோய்க்கு ஸ்டார் 3 எலைட் ஹீரோய்க்கு ரீச் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டீம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருந்தது, ஓகேங்களா? மேபி எனக்கு ஃபஸ்ட் டைம்னால ரொம்ப டஃப்பாக இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா டீம்லையும் சரி கண்டிப்பாக ஒரே ஒரு ஸ்னைப்பர் பிளேயர் இருக்காங்க, ஓகேங்களா? அந்த ஸ்னைப்பர் பிளேயர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ பேக்லேருந்து அவ்வளோ பேக்கப் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 பேர் போகிறீங்க அப்படின்னா ஸோ அதில் ஒரு ஸ்னைப்பர் பிளேயர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு 2 பேர் புஷ் பண்ணுறீங்க, 2 பேர் வந்து ரஷ் பண்ண போகிறீங்க, ஒருத்தர் பேக்கப், இன்னொருத்தர் ஸ்னைப்பர் பிளேயர், ஓகேங்களா? பேக்கப் மீன்ஸ் ஸோ அவர் ஸ்னைப்பர் ஆடுற பார்த்தீங்களா, ஸோ அவருக்கு வந்து பேக்கப் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மிச்சமே எல்லாரும் பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணுற மாதிரி இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து so most of the sniper players என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ நீங்கள் 2 ரஷ்ஷர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரஷ் பண்ணும் போதே வந்து அந்த ஸ்னைப்பர் பிளேயர் அடித்தோடனே ஒரு 150 போயிடுச்சுன்னா ஈஸியாக இன்னொரு 50 அடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்னைப்பர் பிளேயர் மோஸ்ட்டாக கில்லுக்கு ஆசைப்படலனாலும் கூட ஸோ அவர் தான் கேமோட கேம் சேஞ்சர் மூவ்மெண்ட்டாகவே இருப்பார் எல்லா வாட்டியும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நிறைய வாட்டி பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்கள் டீம்மேட்ஸில் வந்து ஒரு ஸ்னைப்பர் பிளேயர் வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் உங்களோட ஸ்குவாடை வந்து நீங்கள் செத்தா கூட பரவாயில்லன்னு சொல்லி ரிவைவ் பண்ண ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஜோன் ஃபைட்ஸ் எடுத்தது தான் நிறைய மேட்சஸில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ சில மேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜோனை விட்டு வெளியே போய் உள்ளே புஷ் பண்ணுற மாதிரி சான்சஸ் எனக்கு கிடச்சிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வெளியே போய் ஒரு டீம்மேட்டை ரிவைவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம டீம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஓகேங்களா? சூப்பர் ரிவைவ் தான் மோஸ்ட்டாக எல்லாருமே பண்ணுவீங்க லாஸ்ட் ஜோன்லாம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்ககிட்ட யூஎம்பி இருக்கும், திடீர்னு மேலே குதிச்சு கூட நீங்கள் வந்து பேக்கப் கொடுக்கலாம். ஸோ உங்கள் டீம்மேட்டுக்கு வந்து ரிவைவ் பண்ண கற்றுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ கில்லுக்கெல்லாம் ஆசைப்பட்டு ஆடிங்கன்னா சத்தியமாக ஒரு மேட்ச் கூட ப்ளஸ் ஆகாது, போய் அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்கள் டீம்மேட்டை எப்படியாவது ரிவைவ் பண்ண ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? என்னோட டீம்மேட்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே சரி ஒவ்வொரு மேட்சும் ரிவைவ் பண்ணி விட்டுருவாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க கேம் ப்ளே பண்ணுறாங்களோ இல்லையோ ஆக்சுவலாக ரிவைவ் பண்ணி விட்டு தான் அவங்க விளையாடுவாங்களே, இருக்குங்களா? ஸோ இதுதான் என்னோட டிப்ஸு. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆனது இவ்வளோ மட்டும்தான் இதில், ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் மாஸ்டர் போனதுனால இவ்வளோ தான் எனக்கு கிடச்சிருக்கு. மேபி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் மாஸ்டர் போட ட்ரை பண்ணேன் அப்படின்னா நான் வந்து எக்ஸ்ட்ரா டிப்ஸ் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 9 பாயிண்ட்ஸ் தான் நான் புஷ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இது பற்றி நீ ஈஸியாகவே புஷ் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஆடியோ மட்டும் தான் ரீச் ஆக போகுது, அதாவது உங்களுக்கு பிஜிஎம் மட்டும் பேக்ரவுண்டில் ஓடும், ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் சொல்கிறது நினச்சதை சொல்லிட்டா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான். மறக்காம லைக் பண்ணி போங்க. நம்ம சேனல் புதுசாக பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தான் முக்கியம். So tata bye, love you all.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, வம்புக்கு போராண்டி சிங்க குட்டி.